Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது தார் சாலையிலே அமைந்துள்ள நல்ல செம்மண் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மண் நல்ல மண்ணுங்க இது. இப்போ ரைட் சைடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது மாதிரி தான் இந்த லேண்ட்லேயும் மண் இருக்கும். இது வந்து பஞ்சாயத்து தார் சாலை மேலே அமைஞ்சிருக்கு. இதில் மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா சே மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மாதிரி வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த பஞ்சாயத்து தார் சாலை மேலேயே சுமார் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு அறநூறு அடி லென்த்து வருங்க. டபுள் சைடு ரோடு, அந்த மேற்கு பக்கம் ரோடு, தெற்கு பக்கம் ரோடு இருக்குது பாருங்கள். இதில் தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தைந்து தென்னை மரங்கள் இருக்குது. நல்ல காப்பில் உள்ள தென்னை மரங்கள். இது வந்து இப்போ போர் ஓடிக்கிட்டுருக்கு, போட்டுவிட்டு போட்டுவிட்டு காமிச்சாங்க. அது இல்லாமல் இந்த போர் இல்லாத இன்னமும் இரண்டு போர் இருக்குது. அதுலேயும் நல்ல தண்ணீர் வசதி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி இதில் தேக்கு மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினைந்து தேக்கு மரங்கள் இருக்குது. நல்ல பெரிய மரங்கள் இருக்குது. இரண்டு கிணறு, இரண்டு போர் வசதி இருக்குது. ஒரு கிணறு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டெப்த்து கம்மியாக இருக்குது. ஒரு கிணறு நல்ல ஆழமான கிணறு. இது வந்து விற்பனையில் இருக்கிறதுனால இவங்க மேற்கொண்டு எதுவும் இதில் விவசாயம் பண்ணலை. ஏற்கனவே இந்த தோட்டத்தில் வந்து நம்மளும் விசாரித்தோம். பக்கத்தில் எல்லாமே வாழை, கரும்பு போன்ற அனைத்து இதுவுமே இதில் அருமையான பயிர் வந்ததுன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம். நெல் பயிர் வரைக்கும் நாற்று நட்டதாகவும் இந்த ஏழு ஏக்கருக்கும் போதுமான அளவுக்கு தண்ணீர் இருக்கிறதாகவும் கூறியிருக்காங்க. ஆனால் பராமரிப்பு இல்லாமல் தற்சமயம் இருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நாமக்கல் மாவட்டம் எல்லை முடிஞ்சு திருச்சி மாவட்டம் எல்லை ஸ்டார்டிங்லேயே பார்டர்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டுக்கும் நாமக்கல் மாவட்ட எல்லைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. தார் சாலை மேலே அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தென்னை மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா காப்புலாம் சூப்பராக இருக்குது. இதில் இன்னொரு வசதி பார்த்திங்கனாக்கா நாமக்கல் மாவட்ட எல்லையிலேயே மிக அருகிலே அமைந்திருக்கிறதுனால இதில் அருமையான கோழி பண்ணைகள் வேணாலும் போட்டுக்கலாங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஏன்னா தார் சாலை ஒட்டி தான் நான்கு ஐந்து வீடுகள் இருக்குது. அதனால் உள் சைடு பார்த்திங்கன்னா கோழி பண்ணைகள் அமைக்கணுன்னாலும் இந்த இடம் அமைஞ்சிக்கலாம், அமைச்சிக்கலாங்க. அருமையான இடம்.
உள் சைடு நம்ம தா பண்ணை அமைச்சிட்டு முன்பகுதியில் வேறு மரம் மட்டைகள் எதுனாலும் நம்ம அதில் வேறு எந்த பயிர்னாலும் செஞ்சுக்கலாம். நல்ல இடம் பாருங்கள், அருமையான இடம். தேவைப்படும் நண்பர்கள் வீடியோ பார்த்துட்டு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். இதனுடைய ஏக்கர் விலை ஒரு ஏக்கர் விலை பதினேழு லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. இதுவும் பதினேழு லட்சன்றது ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. கொஞ்சம் குறைச்சி பேசி நல்ல மாதிரியாக ஃபைனல் பண்ணலாங்க. லேண்ட் ஓனர்கிட்டே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அருமையான அனைத்து தொழில் கூட என்ன வேணாலும் செய்யலாம். அது மாதிரியான இடம் பாருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.